வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நம்ம GOAT திரைப்படத்தை பற்றி ஒரு விமர்சனம் கொடுக்கணும்னு ரொம்ப ஆவலோடு இருந்தோம். நேற்று போய் படம் பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. திரு யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு இவங்களோட முழு ஈடுபாட்டால் ரொம்ப திறமையை காட்டி இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. அவங்க கூட்டணியில் வந்த விஜயோட நல்ல ஒரு அருமையான படம் தான். அதாவது GOAT அப்படிங்கிறது அது என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். எவ்வளோ அருமையாக விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கதைக்களம் முழுக்க முழுக்க விஜய் அவர்களின் குடும்பத்தை சுற்றி தான் இருக்குது. ஆகையால் கதை வந்து கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட முடியுது. அவர் குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அப்பா அம்மா, அண்ணன் தங்கை, இதுதான் அவங்களோட குடும்பம். இந்த குடும்பத்தை சுற்றி தான் கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனை தான் கதை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிருப்பீங்க. அப்போ அதில் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது தாங்க கதை. கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்கள். அது யார் ஜெயிக்கிறாங்கிறத மட்டும் நம்ம வெளியிட மாட்டோம். அது நீங்கள் திரையில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சரி, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் அவர்களுக்கு ரொம்ப போராட்டமான காலகட்டம்னு சொல்லலாம். அதாவது அவர் கட்சி கொடியை வெளியிட்டார். அதுக்கப்புறம் அந்த மாநாட்டுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சி கொடின்னு பார்த்தீங்கன்னா அதில் பல பிரச்சனை. யானை போர் முகத்தோடு இருக்குது, இது ஆப்பிரிக்கா யானை, இது பகுஜன் சமாஜ் கட்சி கொடியில் இருக்குது, இப்படி பல பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நான் தமிழகத்தில் பல இடங்களில் பார்க்குறேன், கொடி பறந்துக்கிட்டு நல்லா தான் இருக்குது. இளைஞர் ரசிகர்கள் அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அவருக்கு. அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தார், இந்த சினிமாவில் வந்து யாரும் நம்ம கட்சி கொடி எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு. அவர் சொன்னதை அவரோட ரசிகர்கள் 100க்கு 100% அப்படியே பின்பற்றி இருக்காங்கங்க. உண்மையிலே இது ஒரு ஆச்சரியமான ஒரு பார்வையாக தான் எனக்கு இருந்தது. விஜய் ரசிகர்களை பாராட்டியே ஆகணும். அடக்கம் ஒடுக்கம், அப்படியே அண்ணன் பேச்சை தட்டாத ரசிகர்கள், அவ்வளவு மரியாதையை பார்க்க முடிஞ்சுது அந்த இடத்துல. இல்லைன்னா எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். விஜய் அவர்கள் சொன்ன ஒரு காரணத்துக்காக அவங்க அந்த கட்சி சம்மந்தப்பட்டது எதுவுமே அந்த பக்கம் கொண்டு வரல, அந்த அளவுக்கு சிறப்பு. அதே மாதிரி திரு விஜய் அவர்களும் இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட தன்னோட அடையாளத்தை காட்டலை கட்சி சம்பந்தமாக.
அவ்வளவு சிறப்பாக எடுத்திருக்காருங்க. இதுவரைக்கும் நானும் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துருக்கிறேன். திரு எம்ஜிஆர் அவர்கள் பல படங்களில் தன்னோட கொடியை வெளியிட்டு அதை பற்றி தன்னோட கொள்கை எல்லாத்தையும் சினிமாவில் கொண்டு வந்திருப்பார். கடைசி ஒரு 10-15 படங்களில் பார்த்தோம்னா தெரியும், அந்த அளவுக்கு ஈடுபாடாக கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களும், அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் தன்னோட கட்சி கொடியை தான் ஃபஸ்ட்டு அவர் பேருக்கு முன்னாடியே கொண்டு வருவாங்க. கொடியை வெளியிட்டு அவங்க கொள்கையெல்லாம் சினிமாவில் வரும். இப்படித்தான் அவங்க வந்தாங்க. ஆனால் திரு விஜய் அவர்கள் இது என்னோட கடைசி படங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி தன்னோட கட்சி சம்பந்தமாய் ஒரு அடையாளம் கூட கிடையாது அந்த படத்தில். ஒரு வித்தியாசமான மனிதராக தான் இருக்கிறாரு திரு விஜய். ஏன்னா எந்த ஒரு அடையாளத்தையும் காட்டாமல் மக்களை மட்டும் நம்பி நம்ம போனால் போதும்னு இருக்காரு பாருங்க. இந்த சினிமாவை அவர் பயன்படுத்தலை தன்னோட அரசியலுக்கு. உண்மையிலேயே இதுக்கு நம்ம அவருக்கு வாழ்த்து சொல்லியே ஆகணும். இது ஒரு புதுமை. சினிமாவிலிருந்து நமக்கு பல தலைவர்கள் வந்தாலும் இது ஒரு புதுமையான வழி, விஜய் அவர்களோட வழி. அதுக்கு நம்ம அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் கலியுக சகுனி சேனல் சார்பாக. சரி, படத்துக்கு போவோம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் பட்டாளத்தையே இறங்கியிருக்கிறாங்க. பொதுவாக தமிழகத்துக்கு இது புதுசுன்னு தான் சொல்லணும். அந்த இப்படி படங்கள் பல நடிகர்களை உள்ளே இறக்கி வர்ற படங்கள் ரொம்ப கம்மி. 99% அப்படி எடுக்கவே மாட்டாங்க. ஹிந்தியில் வரலாம், ஆனால் தமிழில் இது இந்த மாதிரி வராது. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக இது மாதிரி 1-2 ஆக்டரை போட்டு எடுத்தாங்க. ஆனால் இது போட்டு வந்து பட்டாளத்தே இறக்கியிருக்காரு விஜய். எந்த இடத்துலையும் தனக்கு ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களை போட்டால் நமக்கு பேர் இல்லாமல் போயிருமோன்னு நினைக்கிற இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ விஜய் அவர்கள் இவ்வளோ பேரை உள்ளே இறக்கியிருக்காருன்னா பாராட்டுக்குரியது. அந்த நடிகர் பட்டாளம் அவ்வளவு எல்லாம் திறமையான நடிகர்கள். ஒரு காலத்தில் எல்லாம் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இருந்தவங்க தான். சுருக்கமாக இந்த கதை கரு என்னன்னு நம்ம, அதாவது விஜயை சுற்றி, விஜய் குடும்பத்தை சுற்றி கதைன்னு சொல்லிட்டோம். இந்த கதையோட கரு, இந்த படத்துக்கு என்ன கதையோட கருன்னா சுருக்கமாக சொல்கிறேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னையோ தந்தையோ அவருடைய வளர்ப்பு நிலை. இதுதாங்க கதை கரு இந்த படத்துக்கு. இதை வச்சிங்கன்னா நீங்களே கதை எழுதிடலாம். அதுதான், இதை வச்சு தான் கதையை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதலே வெளிநாடுகளை அதிகமாக காட்டுறாங்க. படம் ஸ்டார்ட் ஆகுறதே கென்யா அப்படின்னு காட்டுறாங்க. 2008 வருஷம் போடுறாங்க. இப்படியே படம் ரஷ்யா, டெல்லி, சென்னை இப்படியே சுற்றுது வெளிநாடுகளில். அப்படி வெளிநாடுகளை வந்து ரொம்ப அழகாக அருமையாக காட்டியிருக்காரு. யார்? நம்மளோட வெங்கட் பிரபு. அவர் ஏற்கனவே வெளிநாடுகளை திரையில காட்டுறதுல வல்லவர் தான். ஆனால் இதில் ரொம்ப சிறப்பாக, அதாவது பார்த்தாலே நமக்கு நாடுன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு தோணுது. ரஷ்யாவை காட்டுறாங்க, பெரிய பெரிய கட்டிடங்கள், அவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க. ஆனால் சுத்தமாக இருக்குங்க.
அந்த மாதிரி காட்டணும்ல ஒரு நாடை பெருமையாக நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அப்படியே கட்டிடங்கள் எல்லாம் சூப்பராக லைட்டிங் எல்லாமே அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து 80வது வருஷத்தில் உள்ள நடிகர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா 90, 2020 வரைக்கும் அந்தந்த வருஷத்தில் உள்ள சூப்பர் ஹீரோக்களை உள்ளே இறக்கிட்டாங்க. அப்படி படத்தை அறிமுகம் கொண்டு வராங்க. அத்தனை நடிகரையும் ஆரம்பத்திலேயே காட்டிடுவாங்க. படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில பட ரேஞ்சுக்கு போகுது. ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தா என்ன ஒரு மனநிலைக்கு வருவோம். ஒரு ட்ரெயின் ஸ்பீடாக போகும் பாலைவனத்தில், ஹெலிகாப்டர் வரும், ஒருத்தர் துப்பாக்கியை வச்சுட்டு குறி வச்சுக்கிட்டு இருப்பார், ரயில் போகுது 150 கிலோமீட்டர் வேகத்தில், ஆனால் அவர் துப்பாக்கியை வச்சுட்டு அந்த ஒரே இடத்துல உட்காந்து சுட்டுக்கிட்டே இருக்கார், தகவல் சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சில ரசிக்கிற காட்சிகள், ஒரு சில நகைச்சுவையாகவும் இருக்குது. ஆழ்ந்து கவனிச்சா அந்த அளவுக்கு படத்தை ஆரம்பத்தில் கொடுத்துருக்காரு. அதில் உதாரணத்துக்கு நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த உளவுத்துறை படம் பார்த்தோம். அந்த படம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ இங்கிலீஷ் படம் மாதிரியே இருக்கும். கடலுக்குள்ளே போகிறது, சுறா மீன் வர்றது, அதுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வெளியே வர்றது, இந்த மாதிரி கதையை கொஞ்சம் கொண்டு போயிருப்பாங்க கால்வாசிக்கு. அதுக்கப்புறம் தான் கதை நம்ம சென்னைக்குள்ளே வரும். அதே மாதிரி இதுலேயும் ஆரம்பத்தில் ரொம்ப அருமையாக பட காட்சிகள் அமைப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. லைட்டிங், சவுண்டு, எஃபெக்ட்டு எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த உள்ளே வந்திருக்கிற புதிய அந்த சூப்பர் ஹீரோக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தேவையான அளவு நல்ல கௌரவமான காட்சிகள் அமைப்பு, எந்த இடத்துலையும் தாழ்வாவோ எதுவுமே இல்லை, நல்லா கௌரவப்படுத்தி இருக்கிறார் திரு வெங்கட் பிரபு அவர்கள். அதே மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே வந்துடுது. அந்த சீனுக்கு பார்த்தீங்கன்னா அவரை காட்டின உடனே பின்னணி இசை கேப்டன் பிரபாகரன் படத்துலேருந்து அந்த பாட்டை பேக்ரவுண்டாக ஓடுது. ஏ சிஞ்சா சிஞ்சா அப்படிங்கிற பாட்டை பாடியிருக்கு, உள்ள இசையாக வருது விஜயகாந்தை காட்டும்போது. ஆனால் அந்த பாட்டு பாருங்க, இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா, அந்த படத்தில் இசை இளையராஜா. அப்பாவோட பாட்டை அப்படியே உள்ளே விட்டுருக்கிறாரு. இது படம் ஃபுல்லாக தொடருது, காண்பிக்கப்படுது எல்லா இடத்துலையும். ஒவ்வொருத்தரை காட்டும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்டு மியூசிக்கு தன்னோட அப்பா இதை பயன்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி கேப்டன் அவர்களோட அறிமுகம் நல்ல சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த விஜயகாந்த் அவர்களோட அந்த வேஷம் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப்பு அப்படியே பாதி விஜய் விஜயகாந்த் கலந்த ஒரு உருவம். அது வந்து அப்படி காட்டும்போது நமக்கு கண்ணை காட்டுவாங்க. ஃபஸ்ட்டு கண்ணை பார்த்தோன்னு நான் விஜய்னு தான் நினச்சேன். ஆனால் அப்புறம்தான் தெரியுது அந்த மூஞ்ச சைடாக காட்டும்போது தான் விஜயகாந்த்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் தோற்றத்தில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்திருக்கலாம். அதுவும் போக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சினிமா வந்து கென்னியான்னு காட்டி அவங்க 2008 வருஷம் காட்டுறாங்க. அப்போ தான் இந்த கதையும் வருது. விஜயகாந்த் அவர்களும் அந்த 2008 காலகட்டத்தில் தான் அந்த இதில் காட்டப்படுறாரு. ஆனால் அவரோட உருவம் வந்து கேப்டன் பிரபாகரன் படத்தில் விஜயகாந்த் இருக்கார்ல, அந்த உருவம் தான் அந்த படத்தில் காட்டுறாங்க. அந்த முகச்சாடை அப்படி தெரியுது. அப்போ அந்த காலகட்டம் விஜயகாந்துக்கு 1991 வந்திருக்குது கேப்டன் பிரபாகரன் படம். ஆனால் இதில் வந்து 2008 கதையில் காட்டுறாங்க. 2008 விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்து சினிமாவெல்லாம் விட்டுட்டு கட்சியில் ரொம்ப பிஸியாக இருந்த காலகட்டம். அப்போ அவரோட உருவ அமைப்பு வேறு மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு சில ரொம்ப டெப்த்தாக போனோம்னா அதில் நிறைய குறைகள் கண்டுபிடிக்க முடியுது. அதே மாதிரி கண்ணை மட்டும் காட்டும்போது அந்த திரும்பும்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தெரிகிறார். கண்ணை மட்டும் கொஞ்சம் சைடாக காட்டும்போது இது மாதிரி விஜயகாந்தை தெரியுது. ஆனால் விஜயும் கலந்துருக்கிறாரு. உடம்பு விஜய் மாதிரி இருக்குது, தலை மட்டும் விஜயகாந்த் மாதிரி உருவம் பண்ணிக்கிடணும் நம்ம மனசில், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இசை யுவன் சங்கர் ராஜா செமையாக கொடுத்துருக்கிறார் கடைசி வரைக்கும். அப்படியே தந்தையோட இசையை அந்த பின்னணியில் விடுறதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வருது அந்த இடத்துல. அந்த நினைவுகள் நமக்கு அங்கே கொண்டு போய் சேர்க்குது நம்மளை அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாடல் ஒரு பாட்டு விட்டுருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து தன்னோட குடும்பத்தோட டூர் போகிறாரு. அப்போ போகும்போது சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, இந்த பாட்டை ஃபுல்லாக விட்டுருக்குறாங்க. பொதுவாக அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஃபேமஸான பாட்டு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இதை போட்டு தான் ஒரு ஆற்றுல குளிக்கிறது, கிணத்துல குளிக்கிறது, காட்டுக்குள்ளே போகிறது, ஊரை சுற்றி பார்க்குறது எல்லாத்துக்கும் இதை தான் ரசிகர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட திரு வெங்கட் பிரபு இந்த பாட்டை அதில் விட்டுருக்காங்க. கேட்க ரொம்ப அருமையாக, இனிமையாக, பார்வைக்கு அழகாக இருக்குது. ஏன்னா ராமராஜன் நளினி நினைக்கிற இந்த பாட்டுக்கு அவங்க சிங்கப்பூரை சுற்றி வருவாங்க. ஆனால் இதில் ரொம்ப அருமையாக சினேகா விஜயை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி நகைச்சுவை அப்படின்னு இந்த படத்தில் எடுத்துக்கிட்டோம்னா படம் முழுவதுமே கிடையாதுங்க, நகைச்சுவை கிடையாது. யோகி பாபு படத்தோட பாதியில் தான் வாராரு. அவர் வந்ததுலேருந்து தான் நகைச்சுவை. அப்போ ரசிகர்களுக்கு பொதுவாக இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ஏமாற்றம் தான் இந்த படம் பார்க்குறப்ப, நகைச்சுவையில் ரொம்ப ஏமாற்றம் தான். படக்குழு வந்து யோகி பாபுவை பயன்படுத்த தவறி இருக்காங்க, அது வந்து விட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அவரை எக்ஸ்ட்ரா காட்சிகள் இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அவர் வர்றது கொஞ்சம் காட்சினாலும் சிரிக்க வைக்கிறாரு. மற்றபடி இந்த படத்தில் நகைச்சுவைக்கு அவ்வளோவா இல்லை. திரு விஜய் அவர்களே நகைச்சுவையில் பெரிய மன்னர் தான். ஆனால் அவருக்கும் நகைச்சுவை சம்பந்தமான காட்சிகள் கம்மியாக தான் இருக்குது.
அந்த அவரோட பையன் விஜய் மகனாக நடித்தவர் பண்ணுறாரு, ஆனால் அது சிரிக்கும் வகையில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நகைச்சுவை இல்லாதது ஏமாற்றம் தான் ரசிகர்களுக்கு. அதே மாதிரி விஜயோட நடிப்பு சாதாரணமாக சொல்லக்கூடாது, அருமைன்னு தான் சொல்லணும். தன்னோட இத்தனை வருஷ அனுபவத்தை அந்த படத்தில் திரு விஜய் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. விளையாட்டு, சீரியஸ், கோமாளித்தனம், தற்பெருமை இன்மை, அதுக்கப்புறம் நடனம், சண்டை, அப்புறம் ரசிகர்களுக்கு இந்த மாதிரி அத்தனை அறுசுவை உணவுகளையும் படைச்சு அசத்தி இருக்கிறாரு திரு விஜய். அவ்வளவு அருமையாக தன்னை வெளிக்காட்டியிருக்காருங்க. தனக்குள்ளே இருக்கிற அத்தனை திறமைகளையும் வெளியே வந்து போட்டிருக்காரு இந்த கோட் படத்தில். அதே மாதிரி கணவன், அப்பா, மகன் இந்த 3 வேஷமுமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு திரு விஜய். ப்ளஸ் இது கூட வில்லனும் அவர் தான். வில்லன் வேஷமும் இப்படி விஜயால் நடிக்க முடியுமான்னு நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. விசில் பறக்குது அந்த மாதிரி இடங்கள்லாம், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இடையில வர்ற வண்ண பூக்கள் தான் அந்த படத்தில். மோகன், விஜயகாந்த், பிரசாந்த், ஜெயராம், பிரபுதேவா, சினேகா, த்ரிஷா, சிவகார்த்திகேயன், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தலை தோனியும் வராரு, லைலா, அவ்வளோ அருமையா. திரு அஜித்தும் வராருங்க, விஜயோட வார்த்தையில் வராரு. ஆமாம், தலைன்னு சொல்லுவார், அஜித்தே சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அனைவரையும் கதம்பங்களாக உள்ளே சேர்த்துருக்காங்க. ஏன்னா அவ்வளவு படம் அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்காரு விஜய் இந்த படத்தில் வந்து. அதனால் அவங்கவுங்களோட ரசிகர் பட்டாளம் வந்து குமிஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. தேட்ரு ஃபுல்லாகிக்கிட்டே இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு இவங்க. ஆனால் இதில் இவர் சிவகார்த்திகேயனை அடையாளப்படுத்தினதாங்க ரொம்ப ஹை பாயிண்ட்டுன்னு சொல்லணும். ஏன்னா இது விஜய் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாரு, அரசியலுக்கு போக போகிறாரு. ஆனால் இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனை அடையாளப்படுத்துகிறாரு இந்த இடத்துல. அதை வந்து ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப யோசிக்க வச்சிருக்கு. இவர் என்ன அடையாளப்படுத்துகிறாருங்கிறத ரசிகர்கள் வெளிக்காட்டுவாங்க, பார்க்கலாம். அதே மாதிரி திரையரங்கில் ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை ஹீரோக்கள் உள்ளே இருக்கும்போது அவ்வளோ ரசிகர்களுக்கும் பிற உள்ளே வர்றாங்கல்ல, கொண்டாட்டம் இல்லாமல் இருக்குமா? திருவிழா தான். அதே மாதிரி அவர் கண்ணால் பார்த்தாலே ஒரு ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க. பாடல்களில் அந்த மாதிரி வார்த்தைகளை சேர்த்துருக்காங்க. அது நமக்கே ரொம்ப புரியிற மாதிரி இல்லை. ஒரே ஒரு பாட்டு தான் நான் சொன்ன அந்த சொர்க்கமே என்றாலும் கேட்குற மாதிரியும் இருக்குது, புரிகிற மாதிரியும் இருக்குது. மற்றபடி இதில் வர்ற ரெண்டு பாட்டு இருக்குது. அவ கண்ணாலே பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, அந்த மாதிரி ஒரு பாட்டு. அப்புறம் என்ன கதை என்ன கதை நம்ம கதை நம்ம கதைன்னு ஒரு பாட்டு இருக்குது. டான்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு விஜய், அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. பாடல்கள் நம்ம முணங்குறப்ப கூட வாயில் போட்டு முணுமுணுக்கிற அளவுக்கு இல்லை. என்ன உண்மையை தானே நம்ம சொல்லணும், முணுமுணுக்கிற அளவுக்கு இல்லை அந்த அளவுக்கு பாட்டு. அதே மாதிரி படத்துக்கு ஹீரோயின் ரொம்ப முக்கியங்க. ஹீரோயின் இல்லாமல் படம் எப்படி எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஹீரோயின் இல்லாத படம் உண்டா அப்படின்னா இருக்குது நிறைய. ஆனால் விஜய் படம் ஹீரோயின் இல்லாமல் யோசிக்கணும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோயின் சொல்கிற அளவுக்கு யாருமே சொல்ல முடியாது. கதை தான் அந்த படத்தோட ஹீரோயின். விஜயும் கதையும் சேர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். இந்த படத்துக்கு ஹீரோயின் கதை தான். அதே மாதிரி மேக்கப்பில் வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்குது, சில மைனஸும் இருக்குங்க. அதாவது அப்பா மோகன்கிட்ட மகன் விஜய் பேசுவார். அப்போ அவருக்கு ஒரு 20 வயசு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கணக்கு பண்ணி தான் நான் இதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 2008 திரு விஜய் அவர்கள் சிறுவனாக இருக்கும்போது அவருக்கு 5 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ 2008லேருந்து 18 இங்கிட்டு ஒரு 5-6 வருஷம் வந்தால் 21 22 வயசுக்குள்ளே தான் அந்த இதில். அப்போ அவரை அப்பா மோகன்கிட்ட பேசும்போது ஒரு விஜயை காட்டுறாங்க. எப்படி தான் அந்த மாதிரி விஜயை உருவாக்குனாங்கன்னே தெரியலை. அந்த அளவுக்கு மேக்கப் சூப்பர். அதாவது ரசிகன் படத்தில் நான் பார்த்த விஜயை அந்த இடத்துல பார்த்தேன், அவ்வளவு அருமையாக காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அப்பா கிட்ட பேசுவார். விஜய்க்கு விஜய் அப்பா. அப்போ பேசும்போது ஒரு 21 வயசு 22 வயசு இளைஞன். ஆனால் ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மோகன் அப்பாட்ட பேசுறதுக்கும் விஜய் அப்பாட்ட பேசுகிற விஜய், இந்த ரெண்டு மகனுக்கும், இந்த ஒரு மகன் தான், அந்த ரெட்டை வேஷத்துக்கு இடையில ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. மோகன் அப்பாட்ட பேசையில அவர் பார்க்க எனக்கு ரசிகன்ல இருந்த மாதிரி இருந்தார். இந்த விஜய் அப்பா போய் முத முதலாக பார்ப்பார் ரஷ்யாவில் வச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ சைனா பாய் மாதிரி இருப்பார். வித்தியாசம் ரொம்ப தெரியும். அந்த மூஞ்சிக்கு அந்த மீசை செட்டே ஆகலை. மீசையில் வித்தியாசம் தெரியுது, ஏதோ குத்தி குத்தி வச்ச மாதிரி முடிகள் எல்லாம். இன்னும் கொஞ்சம் அதை நல்லா கவனிச்சிருக்கலாம். அந்த மேக்கப் நல்லா பண்ணியிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும். ஏதோ ஜப்பான் நாட்டு குழந்த மாதிரி தெரிஞ்சுது. அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அப்பா வேஷத்துக்கு நல்லா தான் இருக்குது விஜய், சூப்பராக செட் ஆகியிருந்தார். அந்த மகன் வேஷம் அவர் தான் வில்லனாக வராரு கதையில். நல்ல ஒரு டெவலப் பண்ணியிருக்கலாம். அந்த இதில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்துருச்சு. படம் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி விஜய் இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே சொல்லிட்டோம், விஜய் குடும்பத்தை சுற்றி தான் கதைக்களம், விஜய் அப்பா மகனுக்கு இடையில தான் கதை ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு. ஆனால் முடிவில் தாங்க ட்விஸ்டே இருக்குது. படம் போய் பாருங்கள் தெரியும். இதில் இடையில தோனியெல்லாம் வருவார், ரொம்ப சிக்ஸ் அடிப்பார். இப்படி இத்தனை பேரையும் ஒரே திரையில் நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்த காட்சி என்ன காட்சின்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிற அளவுக்கு தான் கதையை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படத்துக்கு நம்ம வந்து 100க்கு 80 மார்க் கொடுக்கலாம். என்னங்க 80 மார்க்கு தானான்னு கேட்காதீங்க, 80 தான் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த படத்தில் கதாநாயகி அப்படின்னு ஒரு பெரிய ரோல் இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி கொஞ்சம் அந்த மேக்கப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகைச்சுவை ரொம்ப யோகி பாபுவை படம் ஃபுல்லாக கொண்டு வரல, பாதியில் தான் கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவை இல்லைன்னு சொல்லலாம். அதில் கொஞ்சம் மார்க் போயிருக்கு. அதுக்கப்புறம் திரு விஜய் அவர்கள் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு பழைய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாதி படத்துக்கு சிரித்து வயிறு வலிச்சிரும், பாதி ஆக்ஷனோட போகும். இதில் அந்த அளவுக்கு விஜயும் சிரிப்பு காட்டுறதுக்கு கொஞ்சம் மறந்துட்டாருன்னு தான் சொல்லணும். அதனால் 80 மார்க் கொடுத்துருக்கோம் அந்த படத்துக்கு. போய் திரையில் போய் பாருங்கள், படம் அருமையாக இருக்குது. நல்ல விஜய்க்கு இது வெற்றி படம் தான். அவர் மேன்மேலும் எல்லாத்துலேயும் அவர் எது எதுக்கு போகிறாரோ அந்த துறையிலலாம் அவர் வெற்றி பெறணும்னு நம்ம அவரை வாழ்த்தி இதோட இந்த திரை விமர்சனத்தை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.